வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் என்ன செய்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? யாரு? ஆ ஆ ஆ இங்கே இங்கே வெட்டட்டும், இங்கே கட் பண்ணிக்கிட்டோம். குடியாத்தெல்லாம் வேணாம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் அக்கா சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா? ம் இப்போ தான் சாப்பிட்டேன். மாத்திரை போட்டு சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து மாத்திரை போடணும். சரி, அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு லைவ் எல்லாம் போட்டு. அதனால தான் சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா போட்டேன். உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோம்லா. உங்கள் பேர்?
ஜய ஜனார்தனா கிருஷ்ணா.
அக்கா டுடே சமையல் என்ன? சமையல் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்டில் தான் செய்கிறாங்க. சாதம் வடிச்சிட்டு ரசம் வச்சுருந்தாங்க. இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். சத்தம் வரவில்லை. ஃபோன் வந்துடுச்சு, அதனால தான் சத்தம் கேட்கல. ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு சொல்லிடு சொல்லிடு எனக்கு. அக்கா எந்த ஊர் நீங்கள்? நான் குடியாத்தம். நீங்கள்? அக்கா கூட பிறந்த அக்கா மாதிரி இருக்கீங்க. அப்படியா? சரி சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருநெல்வேலி தெரியுமா? தெரியும் தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் போனதில்லை. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். மருத்துவமனை போகலையா? எதுக்கு? போயிட்டு வந்துதான்ப்பா இருக்கேன். இப்போ தான்ப்பா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருக்கேன். திருப்பி மருத்துவமனைக்கு போகணுமா? நான் ரெண்டு மாதமாக போனது பத்தாதா? அட்மிட் ஆனதெல்லாம் பத்தாதா? சொல்லுங்கள். பார்த்து கவனமாக இருங்க. சரி சரி, ஓகே. ரெண்டு மாதமாக ஹாஸ்பிட்டலு வீடுமா தான் தெரிஞ்சுன்னு இருக்கேன். அட்மிட் வேறு ஆகிட்டு இருந்தேன் ஒரு வாரம். இப்போ தான் ஒரு ரெண்டு வாரமாக தான் போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கேன். இப்போ ஒரு வாரமாக பரவாயில்லை. போனோம், மறுபடியும் பத்து நாளைக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. போகணும், அது முடிஞ்சால் தான் போகணும்.
கோமலா சொல்லுங்க. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஓகே பாய் சொல்லியிருக்கீங்க, பாய். பேசவே இல்லை, பாய் சொல்லியிருக்கீங்க, பேசுங்க. இல்லை உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இல்லை சொன்னீங்கல்ல அதான் கேட்டேன். ஓ சரி சரி, ஓகே ஓகே. இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா, இப்போ பரவாயில்ல, மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. ரொம்ப எப்படி ரொம்ப முடியாத இருந்தது அந்த நிலம். எனக்கே நம்ம மறுபடியும் வீடியோ போடுமா, லைவ் போடுமா, நம்மளால் எழுந்து நடக்க முடியுமா அப்படின்னு இருந்தது. ஆனால் பரவாயில்ல இப்போதைக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. ஏ ஸ்ரீ இங்கே வா. அந்த பப்ளி பழம் எடுத்து வச்சுட்டு அந்த காரமணி எடு. ஒரு சின்னதாக கிண்ணம்னா சின்ன குண்ணா எடுக்கணும் உரிக்கிறதுக்கு.
என்னடா இது? ஏ என்னடா செடியை முளைச்சிட்டு இருக்குதுடா இல்லை?
இங்க புத்தக மார்க்கெட்ல வாங்கிட்டாங்க.
ம்.
அங்க போனா அஞ்சு மணி நேரம் தூங்க மாட்டாங்க.
ம்.
அது அஞ்சாயிரம் ஆறாயிரம். பஸ் சார்ஜ் எல்லாம் போவோம்னா
ஒரு நாள் போய் நான் பார்த்தேன் அந்த மார்க்கெட்.
ஆ இருந்தா சும்மா சும்மா அது வந்து சாயங்காலம் வேலை இருப்பாங்க. ஃபுல்லாக இல்லை வேலை.
ம்.
இங்கே போனால் குத்துறாங்க.
அதுதான்.
மதியம் காலைல ஆறு மணி
சரி.
எல்லாம்
அது மாதிரி தான் சொன்னான் கோகுல் கூட வருவாங்க. பையன் வேலை செய்கிறான். அது கூட பார்த்தோம், அது கூட செட் ஆகல. நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம்.
ஹாய், என்னை ஞாபகம் இருக்கா? பேர் சொல்லுங்கள். ஃபோட்டோ மாற்றி வச்சுருக்கீங்க.
அந்த கேட் தானே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
வச்சுக்கிறாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஒரு
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து லைவ் வரேன், சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். யூ புரியல. பாய்.